ராதே கிருஷ்ணா. சுகமகரிஷி சந்திர சூரிய வம்சத்து சரித்தத்தை விரிவா சொல்ல கேட்ட பரீட்சித் யது வம்சத்துல அவதரிச்ச ஸ்ரீ விஷ்ணுவோட பேராற்றலை சொல்லணும்னு கேட்டுக்க சுகமகரிஷி பகவான் வாசுதேவனோட வரலாற்றை விளக்கத் தொடங்கினார். தன்னோட சகோதரியான தேவகியோட 8வது கர்ப்பம் தன்னோட யமன்கிறதை அசரீரி சொல்ல கேட்ட கம்சன் தேவகியை கொல்ல துணிஞ்சிட அறிவுரைகள் எதுவும் கம்சனுக்கு எட்டாததுனால அவளை காப்பாற்றுறதுக்காக தங்களுக்கு பிறக்க போற புதல்வர்களை அவன்கிட்ட ஒப்படைச்சிடுறதா சொல்ல அதை ஏற்றுக்கிட்ட கம்சன் அவங்களை விட்டுடுறான். ஆனா நாரத மகரிஷி மூலமா ஆயர்பாடியில இருக்கிற கோபர்கள், விருஷ்ணி குலத்தவர்கள், யது குலத்தவர்கள் பெரும்பாலுமே தேவர்கள்ங்கிறதையும் இது தேவர்களோட சூழ்ச்சிங்கிறதையும் அறிஞ்சுக்கிட்ட கம்சன் தேவகியையும் வசுதேவரையும் சிறையில அடைச்சு அவங்களுக்கு பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையுமே ஸ்ரீ விஷ்ணுங்கிற சந்தேகத்தால கொன்னதையும் கேட்டோம். தன்னோட தகப்பனாரான உக்ரசேனரையும் சிறையில இட்டு சூரசேன தேசத்தையும் தானே ஆட்சி செஞ்சதையும் மகரிஷி சொல்ல கேட்டோம். தொடர்ந்து மகரிஷி சொல்றார். பரீட்சித், வலிமை மிக்கவனான கம்சன் பிரலம்பன், பகன், சானூரன், திருணாவர்த்தன், அகாசுரன், முஷ்டிகன், அரிஷ்டன், த்விவிதன், பூதனை, கேசி, தேனுகன், பானன் மற்றுமுள்ள அசுர மன்னர்களோட இணைஞ்சு மகத தேசத்து அரசனான ஜராசந்தனோட துணை கொண்டு யாதவர்களை துன்புறுத்தினான். துன்புறுத்தப்பட்ட அவங்க குரு, பாஞ்சாலம், கேகயம், சால்பம், விதர்பம், நிஷதம், விதேகம், கோசலம் முதலான நாடுகள்ல குடியேறினாங்க. சில உறவினர்கள் கம்சனை அண்டி வாழ்ந்து சேவை பண்ணினாங்க. கம்சனால தேவகியோட 6 குழந்தைகள் கொல்லப்பட்டது. அப்புறம் தேவகிக்கு மகிழ்ச்சியையும் துன்பத்தையும் வளர்ப்பவரா அனந்தன்னு புகழப்படுற ஸ்ரீ விஷ்ணுவோட அம்சமான ஆதிசேஷன் 7வது கர்ப்பமா தோன்றினார். பகவானோ அத்தனை உயிர்களுக்கும் ஆத்மாவானவர். அவர் தன்னை அண்டியிருக்கிற யாதவர்களுக்கு கம்சன் கிட்ட இருந்து உண்டான பயத்தை உணர்ந்து தன்னோட யோக மாயைக்கு இப்படி கட்டளையிட்டார். மங்கள வடிவினரான தேவியே, கோபர்களாலும் பசுக்களாலும் அழகுற்ற ஆயர்பாடிக்கு போ. அங்க நந்தரோட கோகுலத்துல வசுதேவரோட மனைவியான ரோஹிணி இருக்கா. அவரோட மற்ற மனைவிகளும் கம்சன் கிட்ட பயந்து வேற வேற இடங்கள்ல மறைவா வசிக்கிறாங்க.
தேவகியோட வயிற்றுல இருக்கிற சேஷன்கிற என்னோட அம்சமான கருவை எடுத்து ரோஹிணியோட வயிற்றுல வை. நான் ஞானம் பலம் முதலான அம்சங்களோட தேவகியோட பிள்ளையாவேன். நீ நந்தரோட மனைவியான யசோதை கிட்ட போய் பிறப்பாய். விரும்பிய தத்தனைக்கும் ஈஸ்வரியான, விரும்பிய தத்தனையும் வழங்குறவளான உன்னை தூபம் தீபம் நெய்வேத்தியம் முதலியவற்றால மக்கள் வழிபடுவாங்க. பூலோகத்துல உனக்கு துர்கை, பத்ரகாளி, விஜயா, வைஷ்ணவினும் குமுதா, சண்டிகா, கிருஷ்ணா, மாதவி, கன்யானும் மாயா, நாராயணி, ஈசானி, சாரதா, அம்பிகானும் பெயரிட்டு கோவில்களை அமைப்பாங்க. உன்னால கர்ப்பத்துல இருந்து அகற்றி எடுத்து செல்லப்படுறதுனால சங்கர்ஷனன்னும், உலகை மகிழ்விக்கிறதுனால ராமன்னும், வலிமை மிக்கவரானதுனால பலன்னும் பூலோகத்துல அவரை அழைப்பாங்க. இப்படி பகவானால கட்டளையிடப்பட்ட மாயை அப்படியே செய்யறதா சொல்லி அவரோட சொல்லை ஏற்று வலம் வந்து வணங்கி பூலோகத்தை அடைஞ்சு அதை அப்படியே செஞ்சு முடிச்சா. யோகமாயா தேவியால தேவகியோட கர்ப்பம் ரோஹிணி கிட்ட மாற்றப்பட்டதும் கரு கலைஞ்சிட்டதோன்னு நகரத்து மக்கள் கதறினாங்க. எங்கேயும் நிறைஞ்சிருக்கிற பகவானும் பக்தர்களோட பயத்தை போக்குறதுக்காக தன்னோட அம்சத்தோட வசுதேவரோட மனசுக்குள்ள நுழைஞ்சார். புருஷோத்தமனான பகவானோட ஒளிவடிவத்தை ஏற்றுக்கிட்ட வசுதேவர் சூரியனை மாதிரி ஒளிமிக்கவரா, அணுக முடியாதவரா, யாராலேயும் வெற்றி கொள்ள முடியாதவரா விளங்கினார். வசுதேவரால மானசிகமா தனக்குள்ள பதிக்கப்பட்டதும் அத்தனைக்கும் ஆன்மாவானதும் உலகத்துக்கு மங்களம் தரக்கூடியதும் தனக்குள்ள வந்து தங்கியதுமான அச்சுதனோட கலையை தேவகி அந்த வசுதேவர்கிட்ட இருந்து மனசார பெற்று ஆனந்தம் விளைவிக்கின்ற சந்திரனை கிழக்கு திசை ஏற்கிற மாதிரி கருவுல தாங்கினா. உலகம் அத்தனையும் தனக்குள்ள கொண்ட பகவானை தனக்குள்ள தாங்கி நிற்கிற அந்த தேவகி குண்டத்துக்குள்ள அடைப்பட்ட தீப்பிழம்பு மாதிரியும் துஷ்டன் கிட்ட அடைப்பட்ட வேத வித்தை மாதிரியும் கம்சனோட மாளிகையில அடைப்பட்டு ஒளிமங்கி இருந்தா. யாராலையும் வெற்றி கொள்ள முடியாத ஸ்ரீ விஷ்ணுவை கருவுல ஏற்ற தேவகியோட தூய்மையான புன் சிரிப்பையும் தன்னோட இருப்பிடத்தையே ஒளிமிக்கதா செய்யறதான அவளோட மேனி ஒளியையும் பார்த்து இவளோட கருவுல புகுந்திருக்கிறது என்னோட உயிரை மாய்க்க வந்த ஹரியே தான், ஏன்னா இதுக்கு முன்னாடி இவ இவ்வளவு அழகா இருந்ததில்லையேன்னு கம்சன் நினைச்சான். இப்போ நான் உடனடியா செய்யக்கூடியது என்ன? முறையோட செயல் புரியறவன் தன்னோட ஆற்றலை கெடுத்துக்க மாட்டான். இவளோ பெண், தங்கை, கர்ப்பிணி. இவளை கொலை செய்யறது புகழையும் செல்வத்தையும் ஆயுளையும் உடனேயே அழிக்குமே.
கொடிய எண்ணம் உடையவன் உயிரோட இருந்தாலுமே கூட மக்கள் அவனை நடைப்பிணம்னு தான் அழைப்பாங்க. அவன் நரகத்தை அடையிறது திண்ணம். இப்படி நினைச்ச கம்சன் அந்த கொடிய எண்ணத்தை தானே கைவிட்டு ஹரிகிட்ட பகையை வளர்த்துக்கிட்டு அவரோட பிறப்பை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தான். கம்சன் உட்கார்ந்திருந்தாலும் படுத்திருந்தாலும் நின்னாலும் சாப்பிட்றப்பையும் தரையில சுற்றி நடக்கிறப்பையும் அத்தனை நிலைகள்லையுமே இந்திரியங்களோட தலைவனான ஸ்ரீ ஹரியை பற்றியே சிந்திச்சு சிந்திச்சு உலகமே அவனுக்கு ஹரிமயமா தெரிஞ்சது. பிரம்மாவும் சிவனும் நாரதர் முதலான ரிஷிகளும் பரிவாரங்களோட கூடின தேவர்களும் அங்க வந்து விரும்பினதை பொழியிற ஸ்ரீஹரியை இனிமையான சொற்களால துதிச்சாங்க. பகவானே, நீங்க தன்னோட அடியார்களை காக்கிறது ஒன்னையே தன்னோட கொள்கையா உடையவர். சத்தியம் ஒன்றினால மட்டும்தான் தங்களை அடைய முடியும். இந்த உலகம் தோன்றதுக்கு முன்னாடி நீங்க இருந்தீங்க, இப்பவும் இருக்கீங்க. இந்த உலகமே அழிஞ்சிட்டாலும் நீங்க இருப்பீங்க. நீங்களே சத்தியம். நிலம், நீர், ஒளி, காற்று, ஆகாயம்ங்கிற பஞ்ச பூதங்களுக்கும் காரணமானவர் நீங்க. அந்த பூதங்களுக்குள்ள அந்தர்யாமியா இருக்கிறவர் நீங்க. அந்த பஞ்சபூதங்களே அழிஞ்சிட்டாலும் அழியாதவர் நீங்க. அப்படிப்பட்ட உங்களை அத்தனை பேரையும் சமமா பார்க்கறதுனாலேயும் இனிமையான சொற்களினாலேயும் மட்டும்தான் பெற முடியும். அப்படிப்பட்ட தங்களை சரணமடையறோம். தொகுப்பு, பிரிவு, ஷரீரம்ங்கிற உருவான இந்த உலகமே ஒரு மரம். இதுதான் முதல்ல தோன்றினது. இந்த உலகம் தோன்றினதுக்கு காரணம் பகவானோட மாயை. உலகம்ங்கிற இந்த மரத்துல இன்பம் துன்பம்ங்கிற ரெண்டு விதமான பழங்கள் இருக்கு. இந்த பழங்கள் அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற நாலு விதமான சுவைகள் உடையது. சத்வம், ரஜஸ், தமஸ்ங்கிற மூணு குணங்களையும் வேர்களா உடையது. மெய், வாய், கண், மூக்கு, செவிங்கிற ஞானேந்திரியங்களை விழுதுகளா கொண்டது. வருத்தம், மயக்கம், நரை, மரணம், பசி, தாகம்ங்கிற ஆறு விதமா மாறும் தன்மைகள் கொண்டது. தோல், இரத்தம், மாமிசம், கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, சுக்லம்ங்கிற 7 தோள்கள் கொண்டது. மேலே கண், காது, மூக்கு, வாயின்னு 7 துவாரங்களையும் கீழே மலத்வாரங்கள் 2ன்னு 9 வாயில்கள் உடையது. பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருக்கலன், தேவதத்தன், தனஞ்சயன்கிற 10 வாயுக்களையும் இலைகளாக கொண்டது. இந்த மரத்துல ஜீவாத்மா, பரமாத்மாங்கிற 2 பறவைகள் அமர்ந்திருக்கு.
இந்த உலகங்கிற மரத்தோட தோற்றத்துக்கு காரணம் நீங்க தான். அது ஒடுங்குற இடமும் நீங்க தான். அதை காக்கிறவரும் நீங்க தான். மாயையின் காரணமா அறிவு மங்கிய அறிவிலிகள் ஜீவன் வேறு பகவான் வேறுன்னு தங்களை பலவாறா பார்க்கறாங்க. ஆனா அறிஞர்கள் அப்படி பார்க்கறதில்ல. பேரறிவாகவும் ஆத்மாவாகவும் இருக்கிற நீங்க அசையற அசையாத பொருட்களை கொண்ட உலகத்தோட நலனுக்காக பல வடிவங்களை மேற்கொள்றீங்க. அவை சத்வகுணம் பொருந்தினவை, நல்லோருக்கு இன்பம் தரக்கூடியவை, தீயோருக்கு நல்லது அல்லாதவை. பகவானே, சில அறிஞர்கள் சுத்த சத்வ ரூபமான உங்ககிட்டயே தங்களோட சித்தத்தை லயிக்க வச்சு அதன் மூலமா திடமடைஞ்ச தங்களோட சித்தத்தால தங்களோட திருவடிங்கிற ஓடத்தை கொண்டு இந்த சம்சார கடலை பசும் கண்டோட குளம்படி மாதிரி எளிதா கடக்கிறாங்க. ஒளி படைச்சவரே, நீங்க பக்தர்களான அடியார்களுக்கே அருள் புரியறவர். அத்தனை பிராணிகள் கிட்டேயும் கருணை கொண்ட சான்றோர்கள் எளிதா கடக்க முடியாத பயங்கரமான இந்த சம்சார கடலை தங்களோட திருவடிகள்ங்கிற மரக்கலத்தை கொண்டு கடந்து போயிடுறாங்க. இருந்தாலும் பிறருக்கும் உதவரா மாதிரி அந்த ஓடத்தை இந்த உலகத்திலேயே வச்சுட்டு போயிருக்காங்க. தாமரை கண்ணா, வேறு சிலர் பல பிறவிகளில் தவம் பண்ணி முக்தி அடையிறதுக்கான நற்குடி பிறப்பு, நற்சிந்தை, நல்லவை கேட்டல்ங்கிற மேல்நிலை அடையிறாங்க. ஆனா தான் முக்தி அடைஞ்சிட்டோங்கிற எருமாப்புல உங்ககிட்ட பக்தி பண்ணாம விட்டுடுறாங்க. அதனால அவங்க மனசு தூய்மை அற்று போய் தங்களோட திருவடிகள்ல கருத்து ஒன்றாம மேல்நிலையில இருந்து கீழே விழறாங்க. ஆனா மாதவா, உங்ககிட்ட அன்பு கொண்டு உங்களையே சரணடைஞ்ச அடியவர்கள் எந்த நிலையிலையும் நல்வழியில இருந்து நழுவுறதில்லை. படைப்படையா இடையூறுகள் வந்தாலும் அவற்றை பயமில்லாம எதிர்கொண்டு வெற்றி அடையிறாங்க. ஏன்னா அவங்களை நீங்க இல்லையா காக்குறீங்க. நீங்க உலகத்தை காக்கிறப்ப ரஜோகுண தமோகுண கலப்பற்ற தூய சத்வகுணத்தை ஏற்றுக்கிட்டு ஜீவர்களுக்கு நன்மை புரியற திருமேனியை ஏற்கிறீங்க. அதனால வேதம் ஓதுறது, வேள்வி பண்றது, தவம் புரியறது மற்றும் சமாதி யோகம் இவற்றினால மக்கள் தங்களை வழிபடுறாங்க. உலகத்தை தோற்றுவிச்சவரே, இந்த சுத்த சத்வ வடிவத்தை நீங்க ஏற்கிறதுனால தான் அறியாமையையும் அதன் காரணமாக ஏற்படுற வேற்றுமை உணர்வையும் நீக்கிடுற நேரடி ஞானம் ஏற்படுறது. தங்களோட தொடர்பால சத்வகுணம் ஒளிர அந்த சத்வகுணத்தோட ஒளியால நீங்க இருக்கிறதை ஊகிக்க முடியும்.
ஈசனே, தங்களோட பேர் இதுதான், வடிவம் இதுதான்னு ஒருத்தர் தன்னோட கல்வி சிறப்பினாலேயும் பிறப்பினாலேயும் செயலினாலேயும் நிரூபிச்சிட முடியாது. இருந்தாலும் உபாசனம் முதலான முறைகளால் தங்களை வழிபடுறவங்க அவற்றை எல்லாம் நேரடியாக உணர்ந்து அனுபவிக்கிறாங்கங்கிறதே உண்மை. மங்களமான தங்களோட திருநாமங்களையும் வடிவத்தையும் செவியால கேட்டு வாயால பாடி மனசால சிந்திச்சு மற்றவங்களும் நினைக்கும்படி செய்துட்டு வர்றவன் தங்களோட திருவடி தாமரைகளையே சித்தத்தை பதிச்சவனா மீண்டும் பிறக்கிறதில்லை. ஸ்ரீஹரி, ஈசனான தங்களோட பிறப்பால தங்களோட திருவடிகளில் அடைக்கலம் புகுந்த இந்த பூமி தேவியோட சுமை அகற்றப்பட்டது. பெறுதற்கரிய பெரும் பேருங்கிறது இதுதான். மிக அழகான தங்களோட மெல்லிய திருவடிகளோட சின்னங்களையும் கருணையையும் பெற்ற பூமியையும் விண்ணுலகத்தையும் நாங்கள் பார்க்க இருக்கிறது பெரும் பாக்கியமே. ஈசனே, பிறப்பற்ற தங்களோட பிறப்புக்கு தங்களோட திருவிளையாடலை தவிர வேற ஒரு காரணம் இருக்கிறதா எங்களால் நினைக்கவும் முடியலை. இது பெரும் வியப்பு தான். அபயம் அளிப்பவரே, விகாரங்களே இல்லாத தங்களையே அண்டின ஜீவன்கிட்ட கூட தோற்றம், இருப்பு, மறைவுங்கிற மூணு நிலைகளும் ஏறிடப்படுதே, இதுவும் வியப்பில்லையா? ஈசனே, மத்ஸ்யர், ஹயக்ரீவர், கூர்மர், நரசிம்மர், வராகர், ஹம்சர், சத்திரியரான ஸ்ரீராமர், அந்தணரான பரசுராமர், தேவனான வாமனர்னு அவதரிச்ச நீங்க மூணு லோகங்களையும் எங்களையும் முதல்ல எப்படி காத்தீங்களோ அதே மாதிரி இப்பவும் பூமியோட சுமையை விளக்கணும். யாதவர்கள்ல சிறந்தவரே, தங்களுக்கு வணக்கம். தாயே தேவகி, பாக்யவசத்தால பரமபுருஷனான பகவான் நம்மளோட நன்மைக்காக தன்னோட பூர்ண கலைகளோட உங்களோட திருவயிறு வாய்ச்சிருக்கார். இறக்க இருக்கிற போஜ அரசனான கம்சனை பார்த்து பயம் கொள்ள வேண்டாம். தங்களோட புதல்வன் யாதவர்களை காப்பாற்றுவார். சுகமகரிஷி சொல்றார், இதுதான், இப்படித்தான், இப்படிப்பட்டதுதான்னு இனம் காண முடியாத பகவானை பிரம்மா மற்றும் சிவனை முன்னிட்டு துதிச்சிட்டு வானுலகம் போனாங்க தேவர்கள். ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் தசமஸ்கந்தத்தோட முற்பகுதியில் 2வது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.